செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. ஏற்கனவே நேற்று ஈவினிங் போட்ட வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு முதல் கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்ம வந்து போன நைட்டு போட்ட வீடியோலேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ரோ எங்கள் ஊரில் ரெயினே இல்லை ப்ரோ, நைட்டுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. பார்த்துருப்பீங்க, காலைல எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழையும் பேஞ்சிட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சும் விட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது விடிய விடிய பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அதாவது ப்ரோ ரெயின் பேஞ்சு விட்டுச்சு மழை, இதனால் லீவ் விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி லீவ் விட மாட்டாங்க. சரிங்களா? இப்போ ஸ்டில் now வரைக்கும் எந்த மாவட்டங்களில் ஹெவி ரெயின் பேஞ்சிட்ருக்கோ, குறிப்பாக வந்து ஒரு 7, 7:30 மணி வரைக்கும் வந்து ரெயின் பேஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்படும். சரிங்களா? இப்போ அதனை பொறுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி ரெயின் பேஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், காரைக்கால் போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக இன்னும் சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக இந்த வீடியோ நம்ம 6 மணிக்கு போஸ்ட் பண்ணுறோம். சரிங்களா? 6 மணிக்கு நம்ம போஸ்ட் பண்ணுறோம். 7 மணி 7:30 மணி வரைக்கும் எந்த அந்த மாவட்டங்களில் மழை பொழிதோ அந்த மாவட்டங்களில் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னது அப்படியே நடந்துகிட்ருக்கு. நைட்லேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிடும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி விடிய காத்தால வரைக்கும் வந்து நிறைய மாவட்டங்களை பேஞ்சிட்ருக்கு. சரிங்களா? ஸ்டில்லும் நம்ம மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பேஞ்சிட்டு இருந்துச்சு, இப்பயும் பேஞ்சிட்ருக்கு. நம்ம எழுந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழையானது பெஞ்சிட்டு இருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. சரி, ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் ஹெவி ரெயின் பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டைமோட கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி செல்லக்குட்டீஸ். அடுத்த வீடியோவில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டோடு சந்திப்போம்.